Welcome to Anbu Sudha Kitchen. இந்த பொங்கல் திருநாளில் நம்ம எல்லோர் மனசையும் தித்திக்க செய்கின்ற, அதுவும் குக்கரில் செய்கிற ஒரு ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் செஞ்சு காட்ட போறேங்க. வாங்க பார்க்கலாம். பாரம்பரியமும் சுவையும் நிறைந்த இந்த பொங்கலை எப்படி சுலபமாக குக்கரில் செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேங்க. 200 கிராம் பாசி பருப்பு எடுத்தா போதும். இந்த மெஷர்மெண்ட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதே அளவோட நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கலாங்க. 750 கிராம் வெல்லம் எடுத்துக்கணுங்க. அது கூட 50 கிராம் முந்திரி எடுத்துக்கணும். இப்போ பச்சரிசியையும் பாசி பருப்பையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து தண்ணி ஊற்றி 4 முறை கழுவி சுத்தம் பண்ணிக்கணுங்க. நம்ம நல்லா கழுவிட்டோம்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். பொங்கல் பொங்கையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால 4 முறை நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி எடுத்து ஊற்றி தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிச்சிடணும். இப்போ நான் இது ஊற வைக்கிறதுக்காக 2 செம்பு தண்ணி விட்டுருக்கேங்க. 2 செம்பு தண்ணி போதும். இது ஒரு 6 டம்ளர் தண்ணி வரும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு 2 விசில் விட்டீங்கன்னா போதுங்க. இப்போ 750 கிராம் வெல்லத்தை எடுத்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா பாகு எடுத்துக்கணும். இதில் இருக்க கல் மண்ணெல்லாம் வடிகட்டுறதுக்காக நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கணுங்க. எப்பயுமே வெல்லத்தை நம்ம பாகு காய்ச்சி ஊற்றுனோன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன சின்ன கல் தூசி எல்லாம் இருக்கும். அதனால நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லது இல்லை ஆரோக்கியத்துக்கு. அதனால வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லது. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு வெல்லம் எல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் அதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ குக்கரை திறந்து பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்குங்க. எப்பயுமே பருப்பும் அரிசியும் நல்லா கொலைய வெந்துடணும். அப்போதான் இது டேஸ்டாக இருக்கும். இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா கொலைய வெந்திருக்கு பாருங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறம் நாம் வெல்லத்தை காய்ச்சி வச்சிருக்கோம். அதை ஒரு வடிகட்டி எடுத்து அதை வடிகட்டி அது கூட சேர்த்துக்கோங்க. அரிசி பருப்போட சேர்த்துக்கோங்க. எப்பயுமே அரிசியும் பருப்பும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் வெல்லத்தை சேர்க்கணும். அவசரப்பட்டு நீங்க வெல்லத்தை சேர்த்துட்டீங்கன்னா அரிசி பருப்பு வேகவே வேகாது. அதனால கொலைய வெந்தா மட்டும்தான் இந்த பொங்கல் டேஸ்டா இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாம் வடிகட்டியாச்சு. சின்ன சின்ன கல் மண்ணெல்லாம் இருக்கு, அதை தூக்கி தனியா போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா உறவு சேர்ற மாதிரி கலந்து கொடுங்கங்க. எல்லாமே ஒன்றா கலக்கணும். வெல்லம் எல்லா இடத்துலையும் போய் படணும். கொஞ்சம் மிதமான தீயில அடுப்பை வச்சுக்கோங்க. ஸ்பீடு வச்சீங்கன்னா கருகிரும், கீழே வந்து தூரில் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் மிதமான தீயில வச்சு இந்த நேரத்தில் நல்லா 2 டீஸ்பூனு தாராளமாக நெய் விடணுங்க. நெய் கம கம கமன்னு இருக்கும். இந்த பொங்கலோட டேஸ்ட்டுக்கு முந்திரி, திராட்சை, நெய் இதுதாங்க டேஸ்ட்டே. அது கூட ஒரு 20 ஏலக்காயை நான் தட்டி போட்டிருக்கேன். ஒரு தேங்காய் மூடி திருகி அதையும் போட்டிருக்கேங்க. நல்லா துருவணும். துருவி இந்த மாதிரி தூவிக்கிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுங்கங்க. உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணாலும் நீங்கள் விடலாம். அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சாப்பிட்டோம்னா கூட திருப்தியாக இருக்கும். சுவையும் நல்லா இருக்கும், மனமும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா உறவு சேர்ற மாதிரி கலந்து கொடுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இனிமே இதுக்கு அடுப்பில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கடாயில் 2-3 டீஸ்பூனும் நெய் நல்லா விடுங்க தாராளமாக. நெய் காஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு 2 கைப்பிடி திராட்சை, உலர் திராட்சை 50 கிராம் நம்ம முந்திரி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து அதில் போடணுங்க. இந்த மாதிரி மிதமான தீயில வறுத்து எடுக்கணும். ரொம்ப தீ வச்சிட்டோம்னாக்கா கருகிரும், மொறுமொறுப்பு கிடைக்காது அந்த முந்திரியில். அதனால கொஞ்சம் மிதமான தீயில கைவிடாமல் கிண்டணுங்க. இப்படி கிண்டி அதை தனியாக நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பொங்கலோட சேர்த்துட்டோம்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிருங்க. இதை பாருங்க, பொன்னிறமாக வந்துருச்சு. இதுக்கு மேலே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய சர்க்கரை பொங்கலோட சேர்த்து நல்லா கிளறி ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டீங்கன்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடிங்க. இது குக்கரில் செய்கிறது ரொம்ப சுலபம். 2 விசில் தாங்க விடணும். இதில் ஒரு சின்ன டிப்ஸு என்ன அப்படின்னா, வெல்லத்தை மட்டும் நம்ம வாங்க இல்லை, நல்ல ப்ரௌன் கலர் வெல்லமாக நம்ம வாங்கிக்கணும். வெள்ளை வெள்ளையேன்னு இருந்துச்சு அந்த வெல்லம் அப்படின்னா உப்பு கரிக்கும், நல்ல நிறம் கிடைக்காது நமக்கு பொங்கலுக்கு. அதனால் வெல்லத்தை வாங்கையில் ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய வெல்லத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பராக இருக்கும், அதோட அருமையாக இருக்குங்க. நமக்கு இது வெறும் பொங்கல் மட்டும் இல்லை, நம்மளோட பாரம்பரியத்தோட பிரதிபலிப்பு தாங்க இந்த சர்க்கரை பொங்கல். அதனால் இதை ரொம்ப சுவையாகவும் எளிமையாகவும் செஞ்சு காட்டியிருக்கேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.